நாடாளுமன்ற தாக்குதல் விவகாரம் குறித்து அவையில் விவாதிக்க வலியுறுத்தி திமுக சார்பில் ஒத்திவைப்பு Notice வழங்கி இருக்கிறது. இது குறித்த அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு எமது சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் இணைகிறார். பால்முருகன், வணக்கம். இது குறித்த கூடுதல் விவரம்.
அதாவது நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற சம்பவம் தொடர்பாக அவையை ஒத்திவைத்து விவாதிக்க வேண்டும் என்று காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கட்சிகள் Notice கொடுத்திருக்கிறார்கள். திமுக சார்பாக மாநிலங்களவையில் திருச்சி சிவா Notice கொடுத்திருக்கிறார். அதாவது 2021ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் மீது தாக்குதல் நடைபெற்ற அதே நாளன்று நேற்றைய தினம் தாக்குதல் நடைபெற்றிருப்பதை அவர் இந்த நோட்டீஸில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அந்த சம்பவத்திற்கு அனைவருமே நேற்றைய தினம் இரங்கல் தெரிவித்த பிறகு நண்பர்கள் அளவில் இந்த பாதுகாப்பு குறைபாடு மூலம் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. ஆகவே அவையை ஒத்திவைத்து இந்த பிரச்சனை தொடர்பாக முக்கியத்துவம் கொடுத்து விவாதிக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தி இருக்கிறார். நாடாளுமன்றத்துக்குள் நடைபெற்ற இந்த சம்பவம் என்பது நாடாளுமன்றத்திற்கு மட்டுமல்ல, அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அதே போன்று நாடாளுமன்ற அதிகாரிகளுக்கும் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இது தொடர்பாக அவையை ஒத்திவைத்து விவாதிக்க வேண்டும் என்று அந்த நோட்டீஸில் அவர் வலியுறுத்தி இருக்கிறார். அதே போன்று காங்கிரஸ் சார்பாக காங்கிரஸ் கொறடா மாணிக் தாக்கூர் உள்ளிட்டவர்கள் Notice கொடுத்திருக்கிறார்கள். அந்த நோட்டீஸில் நாடாளுமன்ற தாக்குதல் தொடர்பாக அவையை ஒத்திவைத்து விரிவான விவாதம் நடத்தப்பட வேண்டும். விவாதத்திற்கு பிறகு அமித்ஷா பதிலளிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த விவகாரம் என்பது மிக முக்கியமானது. ஆகவே நாடாளுமன்றத்தில் அமித்ஷா, உள்துறை அமைச்சரான அமித்ஷா விளக்கம் அளிக்க வேண்டும், அறிக்கை அளிக்க வேண்டும் என்று காங்கிரஸ் நோட்டீஸில் கொடுத்திருக்கிறது. இதே போன்று பல்வேறு கட்சிகளும் Notice கொடுத்திருக்கிறார்கள். இன்று காலை 10 மணி அளவில் இந்தியா கூட்டணி கட்சிகளினுடைய தலைவர்கள் கூட்டம் நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெறுகிறது. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் அந்த கூட்டம் நடைபெறுகிறது. அந்த கூட்டத்தில் பல இந்த விவகாரம் தொடர்பாக என்னென்ன பிரச்சனைகள் எழுப்புவது என்பது தொடர்பாக விவாதிக்கப்பட இருக்கிறது. முக்கியமாக இந்த நாடாளுமன்றத்திற்குள் நடைபெற்ற புகைகுண்டு தாக்குதல் தொடர்பாக நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று வலியுறுத்த வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்திருக்கிறார்கள். ஏனென்றால் மற்ற விசாரணைகள் என்பது அரசுக்கு சாதகமான விசாரணையாக மாறிவிடும் என்கிற அச்சம் எதிர்க்கட்சிகள் மத்தியில் இருக்கிறது. குறிப்பாக மஹுவா மொய்த்ரா ஒரு கேள்வி கேட்பதற்காக மற்றவர்களுடைய உதவியை நாடினார் என்பதற்காக அவர் மீது தேச பாதுகாப்பு என்று கூறி அவரை எம்பி பதவியை நீக்கினார்கள். அதைவிட பல மடங்கு மோசமானது பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர் தனக்கு தெரியாத நபர்களுக்கு பாஸ் கொடுத்த விவகாரம். ஆகவே அவரை ஏன் அவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் எதிர்க்கட்சிகள் வலியுறுத்த இருக்கிறார்கள். அதே போன்று இந்த விவகாரம் தொடர்பாக குடியரசுத் தலைவரை சந்தித்து மனு வழங்கவும் திட்டமிட்டிருக்கிறார்கள். அதற்கான நேரம் கேட்கவும் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒன்றிய அரசை பொறுத்த அளவில் இந்த பிரச்சனையை மிக சிறிய பிரச்சனையாக மாற்றுவதற்கான முயற்சி நடப்பதாக தற்போது எதிர்க்கட்சிகள் நினைக்கிறார்கள். ஆகவே மிக முக்கியமான நாடாளுமன்றத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த பாதுகாப்பு குறைபாடு மூலம் ஏற்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த புகைகுண்டு தாக்குதல் என்பது இன்னும் பல மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய அளவில் இருக்கிறது. ஆகவே முக்கிய விசாரணை நடத்த வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக வலியுறுத்த இந்த நாடாளுமன்றத்தில் திட்டமிட்டிருக்கிறார்கள். மேரா.
விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.